அனைவருக்கும் நமஸ்காரம். பொங்கல் தின நல்ல திருநாளில் 2024 பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் பொது பலன்களாக, அதாவது நரசிம்மர் வாக்கு மூலியமாக பொது பலன்கள் தான் தெரிவிக்கப்படுகிறது. அந்தந்த ஜாதக கட்டங்கள்ல என்ன நடக்கிறதுன்றது அப்புறம் பார்த்துக்கோங்க. பொது பலன்கள். மேஷம், மேஷராசி நேயர்களுக்கு அமோகமாக ஒரு காலகட்டங்கள் ஒரு 6 மாதங்களுக்கு நன்றாக சிறப்பாக ஓடும். அதான திருப்பி எனக்கு எதான ஆகுமான்னு அப்படின்னு கேட்காதீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. உடல்நிலையில கவனம் தேவை. மேஷராசிகளுக்கு வியாபாரத்தில் கவனம் தேவை. மற்றபடி ஒரு ஏப்ரல் மாதம் வரை கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் வியாபாரங்கள் சிறப்பாக நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணங்கள் நடைபெறுவதற்கு நிச்சயிக்கப்பட்டு நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தை பிறக்காதவர்கள் குழந்தை பிறக்கும். கல்வி, தொழில் எல்லாமே விருத்தியாகிறதுக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் சிறப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றங்கள் வரும். அதனால குலதெய்வ வழிபாடுகள் யார் யார் பண்ணலையோ அவாவா இப்ப மேஷராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடுகள் பண்ணுவது சிறப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு பொன்னான நாள் 2024 பொன் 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 பொழியும் நாள். என்னவென்றால் தொட்டதெல்லாம் தொடங்கும் என்பது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மேல் மேலும் முன்னேறலாம். முதல் முதல்ல 4 மாதங்கள், மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக தான் இருக்கும். மே மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் வரும், நல்லா வரும். நல்ல பேர் புகழ் வாழ்க்கை எல்லாமே நல்லா வரும். இந்த பீரியடை, இந்த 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 நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நன்மை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முதல் 5 மாதங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடல்நிலை வைரஸ் சம்பந்தப்பட்டது. அடுத்தது வந்து உடல் உபாதைகள் கொஞ்சம் டாக்டர் செலவுகள் நிறைய வரும். அதனால பயப்பட வேண்டாம். ஜூலை மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது படிப்படியாக கொஞ்சம் சரியாகி சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி, வியாபாரம் எல்லாம் தொழில்லாம் எல்லாம் யாரானா எதனா ஆரம்பிக்கணும்னா பசங்களை ஸ்கூல்ல சேர்க்கணும்னா கூட ஜூன் மாசம் சேருங்கோ குழந்தைகளை. அப்பதான் வந்து நல்ல நல்ல ஏற்றங்கள் வரும். தொழில்ல வந்து இப்ப நான் இந்த மாசம் 5 மாசம் தொழில் எதுவுமே இருக்காதா அப்படின்னு கேட்கறீங்க. அது நல்லா தெரியுது. அது வந்து வரும், வருது போறது, செலவுகள் கரெக்டா இருக்கும். லாபம் பார்க்கணும்னா ஜூன் மாசத்துக்கு அப்புறம் லாபங்கள் ஈட்ட முடியும். அதே மாதிரி என்ன வேண்டா கவனம் தேவை. எல்லாத்துலயும் உடல் பேசுற பேச்சு, எல்லார்கிட்டையும் பேசுற பேச்சுகள், அதாவது ஒருத்தர்கிட்ட சஜஷன் சொல்றது அப்படின்னா கூட கொஞ்சம் ஒரு ஜூலை மாசம் வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. அதாவது வந்து அவகிட்ட சொல்றது சொல்லாம இருக்கிறது நல்லது. அதாவது வந்து எந்த விஷயத்திலும் தலையிடாம இருக்கிறது நல்லது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மிச்சப்படி எல்லாம் நன்றாக சுபமாக ஜூலை மாதத்துக்கு அப்புறம் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கடகராசி நேயர்களுக்கு முதல் 7 மாதங்கள் கொஞ்சம் நன்றாக இருக்கும். கொஞ்சம் நன்றாக இருக்கும் என்றால் ஏற்றத்தாழ்வுகளோ கொஞ்சம் இருக்கும். ஆனா கொஞ்சம் கஷ்டத்திலிருந்து விடுபடலாம். இது பொது பலன் தான். உங்க ஜாதக கட்டங்களை நீங்க பாத்துக்கணும். பொது பலன் போட்டுமே நரசிம்மர் அனுகிரகத்துல நரசிம்மர் வாக்குல நான் சொல்றது என்னன்னா, தெய்வ வழிபாடு கடகராசிகள் பொறுத்த வரைக்கும் தெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி கல்வி, வியாபாரம் எல்லாம் தொழிலெல்லாம் கொஞ்சம் முடங்கி இருந்தாலும் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றங்கள் வர ஆரம்பிக்கும். ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் டெல்லாகும், திரும்பி ஒரு 4 மாசம் ஏற்றம். அதாவது வந்து ஆகஸ்டுக்கு அப்புறம் சீராக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சிம்மராசி நாயகருக்கு மிக பொன்னான நாள். சிம்ம ராசிக்கு தொட்ட நாள் தொடங்க வேண்டிய காலகட்டங்கள். ஆனா கோபத்தை அடக்க வேண்டும், கோபத்தை அடக்க வேண்டும். விவேகம், அதாவது புத்தி சுவாரீதமாக புத்தி, அதாவது வந்து நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் அதை வந்து நல்லா செயல்படுறதுக்கு நல்லா யோசனை பண்ணி செயல்பட்டால் காரியம் சித்தியாகும்.
அதாவது இப்ப கொஞ்சம் சிம்மராசிக்கு ஒரு 4 மாசம் April, March, April, June, May மாதம் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஏற்றத்தாழ்வாக தான் இருக்கும். ஜூலைக்கு அப்புறம் கொஞ்சம் நல்ல ஏற்றங்கள் இருக்கு, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், எல்லாம் நினைச்சதெல்லாம் நடத்தலாம் அப்படி என்பதை பெருமாள் அனுகிரகம் பண்ற. அதுக்கு அடுத்தது வந்து வியாபாரத்துல வந்து தொழில், கல்வி எல்லாத்துல வந்து முன்னேற்றங்கள், அதாவது மெடல் வாங்குறதோ இல்ல இது வாங்குறதோ சர்டிபிகேட் வாங்குறதோ காலேஜில் எல்லாம் நன்றாக நடக்கும். படிக்காத பசங்க கூட ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நல்லா படிக்க ஆரம்பிக்கும். சிம்மராசிகளுக்கு யோகமான நேரம் இது. அவங்களுக்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் சுபிட்சம் வரும். கன்னிராசி நேயர்களுக்கு எல்லாருக்கும் முதல்ல ஒரு விஷயம் தெரிவிக்கிறேன். கன்னிராசி நேயர்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா கன்னிராசிகளுக்கு வந்து இப்போ சோதனை காலமாக இருக்க, என்ன பண்றது, எப்படி நான் முன்னேறுவேன், எப்படி வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கும் போது ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பணம் வரவு, வீட்டுல எல்லாம் ஆடம்பர செலவுகள் ஏதாவது பண்ணணும், வீட்டுல ஏதாவது இது பண்ணணும், வாங்கணும், இல்லை இருக்கிற வீட்டையே ஆல்டர்னேட் பண்ணணும், வேணும்னா விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சிருந்தா ஜூன் மாசத்துக்கு அப்புறம் ஆரம்பிச்சிங்கன்னா நல்லபடியா நடக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன், உடம்பு அதாவது தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை டிசம்பர் வரைக்கும். அதுக்கு அந்த மட்டும் நீங்க பார்த்துட்டீங்கன்னா மிச்சபடி எல்லாம் நல்லா நடக்கும். வியாபாரங்கள், தொழில், கல்வி எல்லாம் நடக்கும். திருமணமும் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.